திமுக அங்கம் வகிக்கும் இண்டி கூட்டணி, அந்த இண்டி கூட்டணியில் இருக்கிற சமாஜ்வாதி கட்சியோட முக்கிய தலைவர்கள் ஒருத்தர் மொய்தீன் கான். இவர் மேலே வந்து ஒரு கூட்டு வன்புணர்வு குற்றச்சாட்டு இருக்குது. அது என்னென்னா பன்னெண்டு வயது பா சிறுமியை. இது எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாவட்டம் அயோத்தி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ஒரு இதில் நடந்திருக்கு. இந்த மொய்தீன் கான் வந்து தன்னுடைய பேக்கரியில் வைத்து அந்த பன்னெண்டு வயது பெண்ணை கூட்டு வன்புணர்வு செய்ததாக தகவல் இருக்குது. இதுவும் வந்து இந்த விஷயம் வெளியே தெரியல. எப்படின்னா ரெண்டு மாதங்களுக்கு பின்னாடி தான் வெளியே தெரியுது. அந்த பெண் கர்ப்பமானதால் இந்த விஷயம் வெளியே தெரியுது. வெளியே வந்து விஸ்வரூபம் எடுக்கப்படும் போது இந்த பெண்ணோட உறவினர் வந்து முதல்வர் யோகிநாத்திடம் முறையிடுகிறார், கோரிக்கை மனு வைத்து முறையிடுகிறார். இந்த மாதிரி ரெண்டு மாதம் அந்த பெண்ணை விட்டுறாங்க. அந்த பெண்ணை வந்து வன்புணர்வு செய்தது மட்டும் இல்லாமல் படம் பிடித்து வேறு வைத்து கொடுமைப்படுத்தி இருக்கிறார்கள். இதன் மூலம் அந்த பெண்ணை மிரட்டி மிரட்டியிருக்கார்கள். அந்த பெண் கர்ப்பமானதால் மட்டுமே அந்த விஷயம் வெளியே வந்திருக்கு, இல்லைன்னா உங்களுக்கு இந்த விஷயம் வெளியே வந்திருக்காது. இந்த விஷயம் கேள்விப்பட்ட முதல்வர் என்ன பண்ணியிருக்கார், ரெண்டு மணி நேரத்தில் அந்த காவல் நிலையம், எல்லைக்குட்பட்ட காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய S H O, station house officer, அது எஸ்ஐ, இங்கே எஸ்ஐன்னு சொல்லுவாங்க, எஸ்ஹெச்ஓ மற்றும் செக் போஸ்ட் ஆஃபீஸர் இரண்டு பேரும் உடனடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். மேலும் வந்து அவங்க அவங்களுடைய அந்த பேக்கரியை வந்து புல்டோசர் மூலம் இழுத்து தரமட்டமாகிறார். இந்த பேக்கரி மீதான இழுத்து தரமட்டம் ஆக்கியது மட்டும் இல்லாமல் இது தொடர்பாக அவர் மாஜிஸ்ட்ரேட் வந்து அங்கே இருக்கிற அயோத்தி மாஜிஸ்ட்ரேட் என்ன சொல்கிறார், இந்த பேக்கரி ஏற்கனவே வந்து சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ளது, அங்கே இருக்கிற குளத்தை ஆக்கிரமித்து விட்டு அதனோட பவுண்டரிஸ் விரிவாக்கத்தை வந்து நீங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வந்து இடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது முன்னாடி பார்த்த அதே செய்தி தான். எப்படி இப்போ வந்து அங்கே பட்டியலினத்து மேலே ஒரு பிரச்சனை வந்தாலும் கூட அவர் துலுக்கேன் அப்படிங்கிறதுனால எப்படி சமாதானமாக போகணும் அப்படிங்கக்கூடிய ஒரு போக்கில் இன்றைக்கி இந்த பட்டியலின தலைவர்கள் போகிறாங்களோ அதே போல தான் இங்கேயும். இன்னைக்கு தவறு செய்தவர் கற்பழித்தவர் துலுக்கேன். அதனால் இன்னைக்கு இதை பற்றி எந்த மீடியாக்களும் பெரிய அளவில் இன்னைக்கு பேசலை, எந்த டிபேட்டும் நடக்கலை. இன்னைக்கு அதற்காக வந்து யாரும் உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு படையெடுத்து செல்லலை. இதே ஹத்ராஸ் பிரச்சனை வந்தபோது இல்லாத பிரச்சனையெல்லாம் கொண்டு போயிட்டு போனாங்களே, யாத்திரை போனாங்களே. ஏன் இப்போ பிரியங்கா போய் கேட்க வேண்டியதானே, அந்த பொண்ணுக்கு அநீதி கேட்க நீ அநீதி இழைக்கப்பட்டிருக்கே, அதற்கான நீதி எங்கே அப்படின்னு போய் இப்போ பிரியங்கா போய் பார்த்துருக்க வேண்டியது தானே அந்த குடும்பத்தை. ஏன் ராகுல் போய் பார்க்க வேண்டியது தானே, ஏன் போய் பார்க்கல? இந்த சமாஜ்வாடி கட்சிக்கு இணக்கமானவர் தான் இந்த மொய்து கான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ ஏன் அவங்க போய் கேட்கணும்? இண்டி கூட்டணி தானே இவங்க, கேட்க வேண்டியது தானே, கேட்கலாமே.
கனிமொழி கூட கேட்கவில்லை.
போய் கனிமொழி இங்கேருந்து எல்லாத்துக்கும் இந்த மெழுகு வர்த்தி எடுத்துகிட்டு போவாங்களே, ஊர்வலம் போவாங்களே, அந்த மாதிரி போக வேண்டியது தானே. இங்கே அசீஃபா பிரச்சனை வந்தது. அசீஃபா பிரச்சனையில் அப்படி ஒரு சம்பவமே நடக்கலைன்னு எல்லா விதமான ஆதாரங்கள் எல்லாமே எடுத்து காமிச்ச பிறகும் கூட இங்கிருந்து நாடு முழுவதும் அதற்கு ஒரு பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தினார்களே. அந்த சின்ன பெண் இப்படி கற்பழிக்கப்பட்டாலும் அப்படி ஆயிடுச்சு, இப்படி பண்ணிட்டாங்க, அது எவ்வளோ பெரிய கதைகள் அதுக்கு பின்னாடி கட்டுக்கதைகள்லாம் ஏற்படுத்தினாங்க. அது காஷ்மீரில் நடந்த அந்த பிரச்சனையை தமிழ்நாடுலேருந்து இந்த எல்லா பக்கமும், நாடு எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த போஸ்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் அசீஃபாவுக்கு ஆதரவாக, அசீஃபாவுக்கு நீதி வேண்டும், அசீஃபாவுக்கு நீதி வேண்டும்னு தானே அன்னைக்கு கோஷம் எழுப்புனீங்க. அப்போ இவன் இந்த பொண்ணு வந்து பொண்ணு கிடையாதா?
அதுவும் இதில் என்னெல்லாம் கொடுமை நடந்திருக்கு அப்படின்னு பாருங்க. ரெண்டு மாதங்கள் இந்த பெண் துன்புறுத்தப்பட்டது மட்டுமல்லாமல், பிளாக்மெயில் பண்ணி துன்புறுத்தப்பட்டது மட்டுமல்லாமல், இந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்து முடிந்த பிறகு இந்த பெண்ணின் தாயார் இவங்க மேலே புகார் கொடுக்கும் பொழுது இந்த புகாரை வாபஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த அந்த பெண்ணின் அம்மா வந்து மிரட்டப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்து இந்த கருவை கலைத்து விடுங்கள், இது மரு மருத்துவ செலவுக்காக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு அநீதி, இது எவ்வளோ பெரிய ஒரு அக்கிரமம். இதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு அக்கிரமாக தெரியலையா? அப்போ நாட்டில் துளுக்கே கற்பழித்தாலும் சரி, இல்லை கொள்ளையடித்தாலும் சரி, இல்லை என்ன ஆக்கிரமிப்பு பண்ணாலும் சரி, எதை பண்ணாலும் சரி, அவன் நல்லவன் ஆயிடுவான். அதெல்லாம் வந்து குற்றங்களாக இந்த நாட்டில் பார்க்கப்படாது. இந்த நாட்டு அரசியல்வாதிகளாலும் பத்திரிகைகளாலும் பேசப்படாது. அதான அர்த்தம் அதுக்கு. அப்போ இன்னைக்கு வந்து நாங்கள் பெண் உரிமைக்காக போராடுகிறோம் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இன்னைக்கு போயிருக்கணுமா வேணாமா? அதை பற்றி பேசியிருக்கணுமா வேண்டாமா? அதே போல தான் மாப் லிஞ்சிங், அக்தலத், அதை பற்றி நான் எங்கே பார்த்தாலும் அதை பற்றி தான் பேச்சு. பசுவை விட ம பசு உயிர் தான் முக்கியமா, மனித உயிர் முக்கியம் இல்லை, என்னென்னமோ பேசுனாங்கல்ல. அப்போ அதே போல் மாப் லிஞ்சிங்கால இது ஒரு சா ஒரு இந்துக்களுடைய ஒரு ஊர்வலத்தில் போனதுக்காக ஒருத்தரை அடித்து கொன்னார்களே மாப் லிஞ்ச், இதே மாப் லிஞ்சிங் நடந்தது அவருக்கு. அப்போ அந்த மாப் லிஞ்சிங் பற்றி எங்கேயாச்சும் பேசுனாங்களா? இல்லை யாருக்கு தான் தெரியுமா என்ன நடந்தது சம்பவம்னு சொல்லிட்டு? அப்போ இது போல் வந்து இன்னைக்கு இந்த நாட்டில் துளுக்க எது செஞ்சாலும் சரி, சட்டவிரோதமாக எதுனாலும் சரி அப்படிங்கக்கூடிய ஒரு போக்கு இன்னைக்கு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த நிலம் கூட, இந்த அதாவது இந்த பேக்கரி இருக்கிற இடம் கூட ஏதோ ஒரு பட்டியலின சமுதாய மக்களினுடைய ஏமாற்றி அவர்களை மிரட்டி ஆக்கிரமித்த இடம் தான் அப்படின்னு சொல்ல போயிருக்கிறது. நாட்டில் இல்லாத ஜாதி பிரச்சனைகளை எல்லாத்தையும் உருவாக்கி இந்த நாட்டை பிளந்து அதன் மூலமாக ஒரு பெரிய பிரிவினை ஏற்படுத்தி அதன் மூலமாக சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு ஆதரவாக இன்னைக்கு இந்த அரசியல் கட்சிகளும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் இன்னைக்கு இது இது சம்பவம் நடந்த இடம் உத்தரப்பிரதேசம். அதனால் இன்னைக்கு இன்னைக்கு வந்து இந்த புல்டோசர் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது மி மிகுந்த வரவேற்கத்தக்க ஒன்று. ஏன்னா இன்னைக்கு இந்த மாதிரி அநீதிகள் கிடை இழைக்கப்பட்டு அவர்களுக்கு நீதி உடனே வழங்கக்கூடிய ஒரு அரசு இன்னைக்கு உத்தரப்பிரதேச அரசு. அவங்க வச்சிருக்கிற ஒரே ட்ரீட்மெண்ட் இந்த புல்டோசர் ட்ரீட்மெண்ட்டு தான். யாருக்கு எந்த பாஷையில் பேசினா புரியுமோ அந்த பாஷையில தான் பேச முடியும். யாருக்கு என்ன செஞ்சால் அவங்க சரியாவாங்களோ அதை தான் செய்யணும், அந்த ட்ரீட்மெண்ட்டு தான் கொடுக்கணும். யாருக்கு என்ன ட்ரீட்மெண்ட் வேணுமோ அதை இன்னைக்கு யோகி அரசு செய்து வருகிறது. ஒரு விஷயம் நல்லா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் இருபத்தி ரெண்டு சதவீதத்துக்கு கொஞ்சம் கிட்டத்தட்ட மேலே கூட இன்னைக்கு இஸ்லாமியர்களுடைய ஜனத்தொகை அப்படிங்கிறது இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் மிஞ்சி போனால் ஒரு பன்னெண்டு சதவீதம் பதிமூணு சதவீதத்துக்கிட்ட இருப்பாங்களா? ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அரசுகள்லாம் ஒரு சின்னதாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுக்கு கூட பயந்து நடுங்கிடுறது, ஐயோ துளுக்க என்ன சொல்லிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னைக்கு யோகி அரசு தைரியமாக யாராக இருந்தாலும் நீதி ஒன்றுதான், அந்த நீதியை நான் வழங்குவேன். இன்னைக்கு அந்த பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட நீ அநீதிக்கு நீதியை கொடுத்து வழங்கியவர் யோகி அரசு தான். இன்னைக்கு இவங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் யாரும் கிடையாது. ஏதாவது ஒரு போராட்டத்தை வைத்து அரசியலாக்கலாம் என்கிற மனப்பான்மையில் இருக்கக்கூடியவர்கள் அல்ல. அதனால் இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்டுகள் தான் இந்த இது போன்ற குற்றங்களுக்கு வந்து தீர்வாக அமையும். அப்போ தான் இந்த மாதிரியான குற்றங்கள் வந்து நடப்பது வந்து தடுக்க முடியும். இல்லைன்னா இன்றைக்கி யோகி அரசு மட்டும் இல்லை அப்படின்னா உத்தரப்பிரதேசம் வந்து என்ன மாதிரியான சூழ்நிலையில் போயிருக்கும் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. என்ன மாதிரியான அநீதிகளுக்கு அந்த மக்கள், அங்கே இருக்கக்கூடிய இந்து மக்கள் ஆளாகி இருப்பார்கள் என்பதையும் நம்மளால் சொல்ல முடியாது. அதனால் இந்த இந்த இன்னைக்கு கொடுத்துருக்கூடிய இந்த ட்ரீட்மெண்ட் என்பது வரவேற்கத்தக்கது.